K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி விற்பனை பேர் ஒரு நாலு விற்பனை பதிவுங்க. ஜோடி காளை கன்றுகள் ஒரு பதினாலு குடியில் இருக்குதுங்க. பல் போடாத கன்று இருக்குதுங்க. ஒரு புறா மாடு, செவலை மாடு காளை கண்ணோடு இருக்குங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். கறவை மாடு ஒன்று இருக்குதுங்க. நம்ம வருஷ வருஷம் நடக்க நடக்கக்கூடிய திருவிழாங்க கண்ணபுரம் தேர் திருவிழா மாட்டு தாவணி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லோரும் ஆவலுடன் பார்த்துட்டு இருப்போங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வார டைம் இருக்குதுங்க. உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் மாரியம்மன் கோயில் திருவிழாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாடுகள், காளைகள், கறவை மாடுகள், சினை மாடுகள், காளை கன்றுகள், கிடாரிகள் என பலாயிரக்கணக்கான மாடுகள் கன்றுகள் வருங்க. விவசாயிகள் மற்றும் வியாபாரி பெருமக்கள் எல்லாருமே கொண்டு வருவாங்க. இது எப்போ கூடுது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வருகின்ற அமாவாசை, அதாவது சித்திரை மாதம் பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து உள்ளே விடுறாங்க. நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர விரும்புகிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் வர்றது இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து நீங்கள் வர ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து திருவிழா மாட்டு தாவணி நல்ல பெரிய அளவில் இருக்குங்க. நீங்கள் விவசாயிகளோட நேரடியாக வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கும். நம்மளும் இங்கே ஸ்டால் போடுவோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி விற்பனைக்கு வருதுங்க. இப்போ போயிட்டுருக்க மாடு காலை கண்ணோடு வருதுங்க, தலை ஈத்துங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுகள் பார்க்குறவங்க ஒரு கறவை மாடுகள் இருக்குதுங்க. ஒரு காளை கன்று நல்லா குறா டைப்பில் ஒரு ஒயிட் கண்ணை வேணும்னா இந்த பதிவுலேயே இருக்குது. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளைங்க. நல்ல பொறப்புங்க, தாடை கொடி இருக்காது. பின்மாட்டில் வால் சன்னம், புறமாடு ஏற்றம், நல்ல உருட்டு வாலில் சன்ன வாலில் நல்ல திமிழ் அமைப்பில்லைங்க. ஒரு ஜோடி நல்ல சோ குவாலிட்டியான காளைகள். வயது வந்து பார்த்திங்கன்னா இருபது மாதங்களாச்சு. இன்னும் பல் போடுறதுக்கு நாலஞ்சு மாதம் ஆகுங்க. கண்ணு ரெண்டும் தெளிவான கண்ணு, சுழி சுத்தமான கண்ணுங்க. பின்மாட்டில் வால் சன்னம் இருக்கும். நம்ம ரேக்லா ரேஸுக்கு பழக்கிற மாதிரி உண்டான அந்த புறமாடு நோட்டம், நல்லா வா வால் உருட்டு வாலில் தாடக்குடி இல்லாமல் கண்ணு ரெண்டும் ஒரே ஜோடியாக இருக்குங்க. நீங்கள் ரேக்லா ரேஸ் பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கலாம். வண்டி பழக்கம் தாராளமாக பழக்கி வச்சுருக்குதுங்க. லாடம் போட்டிருக்குதுங்க. லாடமெல்லாம் போட்டு லாடம் முழுகிற கண்டிஷன் நம்ம போய் புதுசாக பழக்கி லாடமெல்லாம் போட்டு நம்ம தெளிவாக ஒரு பத்து இருபது நாள் நிறுத்தி அதுக்கப்புறம் நம்ம வேகம் விட்டு பார்க்குற மாதிரி இருந்தாலும் அப்படியே பார்த்து ஓட்டி நம்ம ரேஸில் ஓட்டுறதுக்கு உண்டான தயார் நிலையில் இருக்குதுங்க. கண்ணு ரெண்டும் நூறு சதவீதம் கேரண்டிங்க. ரேஸு ரேக்லா வண்டி பழக்கம், அந்த களைச்சி ஓட்டுனது அந்த மாதிரிலாம் எந்த பழக்கமும் இல்லை. அவங்க ஒரு ஆசைப்பட்டு லாடம் போட்டாங்க, நம்ம தான் ஆள் தாட்டி விட்டு லாடம் போட்டோம். வண்டி பழக்கம் மட்டும் இருக்குதுங்க. ரேக்லா வண்டி பழக்கத்துக்கு நம்ம தெளிவாக பழக்கி ஓட்டிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஓட்டிக்கலாமுங்க. ரெண்டு கண்ணும் சுழி சுத்தம்ங்க. பொடி ஒரு பதினாலு பொடி நெருக்கி வரும். கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். வண்டி பழக்கத்துக்கு ரேஸ் ஓட்டுறதுக்கு வாங்குறதுனாலும் வாங்கலாம். ரெண்டு கன்று ஜோடியாக வேணும், நல்லா அழகில் வேணும்னாலும் தாராளமாக வாங்குறதுனா வாங்கிக்கலாமுங்க. மற்றபடி கழிப்புச் சுழிகள் கிடையாது, குறைப்பது கிடையாதுங்க. தீவனம் தண்ணிக்கு நல்லா அடர் தீவனம் சாப்பிட்றதுல பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு, நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. எங்கே கட்டினாலும் நல்லா மேய்க்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு இருக்குது. ஒரு ஜோடி இருபது மாதமான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. கழிப்புச் சுழிகள் குறைப்பது இல்லாத காளை கன்றுகள். வண்டி பழக்கம் தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. கொண்டு போய் ரேக்லா ரேஸ் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம ஒரு பத்து இருபது நாள் நிறுத்தி மாடை இன்னும் ரெடி பண்ணி அப்புறம் அப்படியே நம்ம வண்டியில் வச்சு வேகம் மட்டும் பார்த்துக்கலாமுங்க.
வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. நூறு சதவீதம் ரேக்லா ரேஸுக்கு பழக்கி ஓட்டின மாடுகள் கிடையாது அப்படிங்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் தெளிவாக கொடுக்குறோம். மற்றபடி கைகால் ஊக்கம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த இருபது மாதமான ஜோடி காளை கன்றுகளுங்க பதினாலு குடி நெருக்கி வரும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறோமுங்க. கன்று ரெண்டும் கரெக்டான விலை தான் சொல்லியிருக்கிறோம். ரொம்ப அதிகமாக விலைன்னு சொல்ல வேணுங்கிறவங்க பிடிச்சி பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். விற்பனை விலை தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்ங்க. விலையில் பெருசாக அனுசரித்து கொடுக்க முடியாட்டியும் ஒரு ரெண்டு மூணு ரூபாய் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு போங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து செவலை மயிலையும் அதிக அளவில் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக பார்த்து நேரில் வந்து எடுத்தாலும் சரி, அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். கன்று ரெண்டும் நல்ல பெருவட்டாக வருங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. நல்ல வெள்ளை மயிலையாக வரக்கூடிய கன்றுங்க. அதாவது வந்து நம்ம வெள்ளை மயிலையாக வேணும், இந்த குறா கன்று டைப்பில் வேணும், நல்லா பால் வெண்மையான நிறத்தில் வேணும், பெருசானாலும் வந்து கருக்காய் போடக்கூடாதுன்னு சொல்கிற பிளாக் சைடு அடிக்கக்கூடாதுன்னு கேட்குற நண்பர்களுக்கு நல்ல ரட்டத்தமிழோட நல்ல ரவுடித்தனமாக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு ஏழு மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் ஓடிட்டு இருந்தது. இருந்தாலும் தீவனம் மற்ற தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க, தொந்தரவு ஒன்றும் கிடையாது. நல்ல திமிழ் அமைப்பு. இந்த வாடல் தரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திமிழ் நல்லா தெளிவாக தெரியுதுங்க. உடம்பு நல்லா வச்சு நல்லா பராமரித்து கொண்டு வந்திங்கன்னா நல்லா ரட்ட திமிழ் அமைப்பில் இருக்கும். கண்ணு நல்லா சுறுசுறுப்பில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழுப்பி சுழி கிடையாதுங்க. நல்ல வெள்ளை மயிலையாக வேணும், கருக்காய் போடக்கூடாது, பெருசானாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளையாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்த்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வந்து கறவை மாடுகள் வேணுனாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. சினை மாடுகள் வேணுனாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டதில் ஒரே ஒரு மாடு தான் மிச்சம் இருக்குதுங்க. அது இன்றைக்கி வீடியோ பதிவு விற்பனை பதிவாக நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி நாட்டு மாடுங்க. இதுவும் வந்து குட்டைத்தரமான மாடு. கண்ணு காலை கண்ணுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒன்றரை லிட்டர் பால் தாராளமாக நீங்கள் கறந்துக்கலாம். கறவைக்கு உதைக்காது, இடிக்காதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. கண்ணு காலக்கண்ணு சுழி சுத்தமாக இருக்கும். மாடும் தெளிவாக சுழி சுத்தமாக இருக்குங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பல் முடிஞ்சு எட்டாம் பல் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கடை வெளியே வந்திருக்குதுங்க. ஈத்து மூணாவது ஈத்து. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. நாட்டு மாடு பால் குடிக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும், பெரிய பெரியவங்களுக்கு கொடுக்கணும், விலையில லோவாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உம்பளச்சேரி நாட்டு மாடு குட்டை மாடுங்க கரெக்டாக இருக்குங்க. இந்த உம்பளச்சேரியில் இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் குவாலிட்டியான கலருங்க. இந்த சாம்பல் கலரில் சாண்டலில் வெள்ளை மாதிரி வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதிக அளவில் விரும்புவாங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்கும், கண்ணு சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. வரத்தையோனம் தின்னுட்டு கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க.
நம்ம கொண்டு போய் பச்சை தீவனம் பராமரிப்பு பண்ணோம்னா இன்னும் கறவை ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. நம்ம சொல்கிறது நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கூட்டலாமுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கே பால் விடாமல் ஒரு அவசர தேவைக்காக கறந்துட்டு இருந்தாங்க. போதும் அப்படிங்கிறக்காக மாட்டை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு பால் தேவை அதிகமாக இருந்ததுங்காட்டி நம்மகிட்டயே வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு மூணு மூன்றரை லிட்டர் கறக்கிற மாடு வாங்கிட்டு இந்த மாட்டை வந்து கொடுத்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பால் ஒன்றரை லிட்டருங்க. நல்ல கெட்டித்தன்மையாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாட்டு பால் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. விருப்பம் இருந்தால் தாராளமாக விற்பனை விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபா தான் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு ஒன்று முன்னு பின்னு அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் வீட்டு தேவைக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதைக்கிறது அந்த பழக்கமெல்லாம் இல்லை. சும்மா எதுக்கோ தள்ளி போகுது. மற்றபடி காலை தூக்கி மாற்றி வச்சாலும் அந்த வலது காலத்தை தூக்கி மாற்றி வச்சோமே தவிர இந்த பக்கம் இடது கால் தூக்காது. அந்தளவுக்கு நல்லா தெளிவான மாடு, பயந்துக்க வேண்டாமுங்க. கறக்கறக்கு நல்லா பூங்காம்பு சாஃப்டாக இருக்கும். ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு நம்ம கன்று விட்டோம்னா கன்று இன்னும் தெளிவாக வந்துடுமே. கன்று குறைஞ்ச வச்சு ஒரு பத்து ரூபாய்க்கு விற்கலாமுங்க. இன்னொரு எட்டு மாதம் ஏழு மாதம் கறக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகளை அந்த மடி போட்டு போடுறது இல்லைங்க. அதே மாதிரி வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணுறதில்ல. என்ன எடுக்கிறோமோ அதை அப்படியே பதிவிட்டுறோம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. நேரில் வர முடியாமல் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணாலும் அனுப்பிச்சி விட்றோமுங்க. இது வரைக்கும் தெளிவான மாடுகள் தான் கொடுத்துட்ருக்குறோம். நல்ல முறையாக போயிட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் புதுசாக வர வாடிக்கையாளர்கள்னு வரவேற்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்திங்கன்னா இன்னொரு நாலு பேர்த்துக்கு வந்து வீடியோ போய் சேரும். நம்ம லைக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லைனாலும் இன்னொருத்தவங்க யாராவது லோ பட்ஜெட்டில் மாடுகள் கன்றுகள் குழந்தை பாலுக்கு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நம்ம லைக் பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர்த்துக்கு இன்னும் அதிகமாக போய் சேருங்க. அதே மாதிரி நம்ம லைக் பண்ணி வச்சோம்னாலும் நாளைக்கு போடக்கூடிய வீடியோக்கள் முன்கூட்டியே டக்குன்னு வந்து உங்களுக்கு உடனே வந்து நிற்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சிடறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துருக்கிறதுங்க ஒரு இரண்டு பல்லுங்க, தலையீத்து கண் ஃபஸ்ட் குவாலிட்டியான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, கண்ணு சுழி சுத்தம்ங்க. கெடாரி நல்லா பெருவட்டான கெடாரி. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அம்மை தழும்பு இருக்குங்க. இது கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது அம்மத்தலை அம்மை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. அதனால் அந்த சின்ன சின்ன புள்ளிகள் வந்து அந்த அம்மை தழும்பு இருக்கும். கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பழக்கிட்டு இருக்கிறோம். கன்று போட்டு ஒரு பத்து பன்னெண்டு நாள் ஆச்சுங்க. மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம்ங்க. கன்று நல்லா டாப்பான காலக்கண்ணாக வந்து சேருங்க. செங்குரா டைப்பில் தான் கன்று வந்து சேருங்க. நல்லா சின்ன முகத்தில் நெத்தியில் ஒரு வெள்ளையோட அழகான கண்ணாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க தலையீத்து கிடாரி கொண்டு போய் கறவைக்கு கறந்து பழக்கி நல்ல முறையாக வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். உடம்புல இந்த அம்மை தழும்பு இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பொதுவாக அந்த அம்மை நோய் வந்துட்டு போன மாடுகளுக்கு எந்த நோயும் பெரிதளவில் தாக்குறது இல்லைங்க. அம்மை வந்து திரும்பி வர்றதில்லை. வீரியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுது. அதனுடைய தீய சக்திகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மையினால் வந்து வெளியே போயிடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால திரும்பி அம்மை வர்றதில்லை. காய்ச்சலும் கூட வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றொம்பது சதவீதம் வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மருத்துவர்களும் சொல்கிறாங்க. அனுபவ ரீதியாக நம்மளும் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு பல் தலையீத்து கிடாரி பன்னெண்டு நாள் ஆன காலக்கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.